உடம்புல அரிப்பு எடுக்குதுனாலே உடம்பு சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். நிறைய இப்போ சூடான உணவுப் பொருளை சாப்பிட்டா அரிப்பு எடுக்கும். நீங்கள் வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டா சிலருக்கு அரிப்பு எடுக்கும். கத்திரிக்காய் சாப்பிட்டா சூடு அதிகம். அந்த சூட்டை உடம்பு தாங்கி அந்த சூ சில உடம்பால் சூட்டை தா அந்த கத்திரிக்காயினால் ஏற்படுகிற சூட்டை தாங்கிக்க முடியாது. உடனே கத்திரிக்காய் சாப்பிட்டோன்னே அரிப்பு எடுக்கும். அதனால் அப்போ அது ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அப்போ பொதுவாக அரிப்பு ஏற்படுது ஏற்படுதுனாலே நமக்கு உடம்பு சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். அது கத்திரிக்காய்னாலே இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மாங்காய் சாப்பிட்டா கூட சூடாகும். அது மாதிரி சிக்கன் சாப் சிக்கன் சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் சாப்பிட்டா அன்றைக்கி சு உங்களுக்கு அரிப்பு எடுக்க ஆரம்பிக்கும். அது சொரிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி கொசு கடிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு உணர்வு ஏற்படும். கொசு கூட வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கிற ஒரு உடம்பை தான் கடிக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிற உடம்பை கடிக்காது. அளவுக்கு அதிகமான சூடு எந்த உடம்புல இருக்கோ அந்த உடம்பை வந்து கொசு கடிக்கும். அதனால் கொசு கடிப்பு அந்த அதனால் அரிப்பு எடுக்குதா உடனே என்ன பண்ணுங்க, உங்கள் உடல் வெப்பநிலையை குறைங்க. நீங்கள் குளிக்க குளிச்சுட்டு வரலாம். குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரிப்பு வந்து குறைஞ்சிரும் அல்லது அடங்கிரும். அரிப்பு வந்து எடுக்காது, அரிப்பு ஏற்படாது. அரிப்பு ஏற்படுறதுனாலே உங்கள் உடல் வெப்பநிலை அதிகரிச்சிருச்சுன்னு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கு காரணம் வேணால் உணவுகளை என்னென்ன உணவு சாப்பிட்ருப்பீங்க யோசிச்சு பாருங்கள். உடல் வெப்பநிலையை அளவுக்கு அதிகமாக ஆக்குகிற உணவுகளை அன்றைக்கி சாப்பிட்ருப்பீங்க. ஒருவேளை சிக்கன் சாப்பிட்ருக்கலாம் அல்லது கத்திரிக்காய் சாப்பிட்ருக்கலாம். இந்த மாதிரி உஷ்ணத்தை ஏற்படுத்துகிற ஏதாவது ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஒருவேளை கருவாடு சாப்பிட்டா கூட அதுவும் ஒரு சூடாக கூட இருக்கும். அது வந்து உப்புலேயே போட்டு வைக்கிறதுனால அது கூட ஒரு சூடாக இருக்கலாம். அதனால் கருவாடு சாப்பிட்டாக்கா வந்து அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடி அப்படி அரிப்பு ஏற்படும் போது அதுக்கு என்ன மருந்து அப்படின்னா குளிச்சிருங்க. குளிச்சிட்டிங்கன்னா உடல் வெப்பநிலை தணிஞ்சிரும். அதனாலேயே நமக்கு அரிப்பு ஏற்படாது. அரிப்பு ஏற்படும். அது மாதிரி ரொம்ப ரத்தம் வந்து கெட்டு போச்சுன்னா அப்போ கூட அரிப்பு ஏற்படும். ரத்தம் தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா அரிப்பு வந்து ஏற்படாது. ஆனால் முக்கியமாக வந்து உடல் வெப்பநிலை அதை ஒரு அளவாக வச்சுக்கணும். அரிக்கிறதுனாலே உடல் வெப்பநிலை அதிகமாகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து குளிக்கிற ரெண்டு வேளை குளிக்கிறது உடல் வெப்பநிலையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். அரிப்புகள் இல்லாமல் பார்க்கணுன்னா ரெண்டு வேளை கண்டிப்பாக குளிக்கணும். அடிக்கடி குளிக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டு வேளை குறைவு குளி குறைஞ்சது ரெண்டு வேளை ரெண்டு மூணு வாட்டி குளிக்கிறது இந்த அரிப்புகள் ஏற்படாமல் உடம்பை பார்த்துக்கலாம். உடம்பை அமைதியாக பார்த்துக்கலாம். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நல்லெண்ணெய் தேய்ச்சி வாரம் ஒரு முறை குளிப்பதன் மூலம் உடம்புல உள்ள அளவுக்கு அதிகமான வெப்பத்தை வந்து வெளியேற்றி உடம்பை குளிர்ச்சியாக வைப்பதற்கு அது உதவும். அது வந்து அ அரிப்பை தணிக்கும். அரிப்பு அரிப்பு வந்து ஏற்படாமல் பாதுகாக்கிற எண்ணெய் குளியல் வாரத்துக்கு ஒரு முறை இப்போ அது கண்டிப்பாக கடைபிடிப்பது என்பது உடம்புல அரிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளும். ஏன்னா அது உடம்புல இருக்கிற கெட்ட வெப்பத்தை வெளியேற்றிடும். வெளியேற்றிச்சுன்னா அளவுக்கு அதிகமான வெப்பத்தை அது வெளியேற்றிவிடும். அதனால் உடம்புல அரிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கணும். அரிக்கிறதுனாலே அது தோலை பாதிக்குதுன்னு அர்த்தம். அரிப்பை நீங்கள் வந்து கண்டுக்காமல் விட்டீங்க அப்படின்னா தோல் நோய் வருவதற்கு வா வாய்ப்பு ஏற்படும். அதனால் தோல் நோய் வர்றதுக்கு என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான வெப்பமும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமான வெப்பத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது தோலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். அரிக்கிறதுனாலே எங்கள் தோலில் ஏதோ பிரச்சனை வருது. அரிக்க அப்போ என்ன காரணமாக இருக்கும்? அளவுக்கு அதிகமான வெப்பம் தான் தோல் நோய்க்கு காரணமாக இருக்கிறது.
நிறைய நோய்களுக்கு அளவுக்கு அதிகமான வெப்பம் தான் காரணமாக இருக்குது. உடல் சூடு இருக்குல்ல, அதுதான் காரணமாக இருக்குது. அதனால் வந்து உடல் சூட்டை வந்து நம்ம தணிக்கிற மாதிரி உடல் வெப்பத்தை கட்டுப்பாட்டிற்கு வைத்து கொண்டால் நிறைய நோய்களை தவிர்க்கலாம். அதில் தோல் நோயும் ஒன்று.